அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இரவு பயான் நிகழ்ச்சியில் கடந்த 2 தினங்களாக எதிர்பார்க்கப்படும் மறுமை நாள் என்கின்ற தொடர் தலைப்பின் கீழே பல செய்திகளை நாம் தெரிந்து வருகிறோம். அதில் நேற்றைய தினத்தில் மறுமை நாளுடைய அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 4 விஷயங்களை சொன்ன அந்த முஸ்னத்துல் பஸார் என்கின்ற நபிமொழியிலே நேற்றைய தினத்தில் இரண்டாவது நபிமொழியாக உறவுகளை வெளிப்படையாக முறித்து வாழக்கூடிய காலம் மறுமை நாள் நிகழ்வதற்கு முன்னால் நடைபெறும் என்று சொன்னதை நாம் பார்த்தோம். அதிலும் இந்த உறவை முறிக்கக்கூடிய விஷயத்திலே இன்றைக்கு நாம் ஒவ்வொருவர்களும் இந்த தவறை செய்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் மார்க்கம் நமக்கு சொன்ன குறிப்பிட்ட ஒரு 4 நபிமொழிகளை நாம் மனதில் பதிய வைத்திருந்தோமேயானால் உறவை பேணி வாழ்வது என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்று என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக இந்த உறவை பேணக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரை இன்றைக்கு நாமும் உறவுகளை பேணதான் செய்கிறோம். ஆனால் நம்மளுடைய பேணுதல் என்பது எப்படி இருக்குமே ஆனால், எந்த உறவு நம்மோடு பேசுகிறதோ, எந்த உறவு நம்மோடு இணக்கமாக இருக்கிறதோ அந்த உறவை மாத்திரம் பேணக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டு இருப்போம். இப்படி பதிலுக்கு பதில் நாம் உறவாடக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரை இஸ்லாம் இதை உறவை பேணுவதாக சொல்வது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய நபிமொழி புகாரியிலே 5991வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லைசல் வாசிலு பில் முகாஃபிஹி, நீங்கள் பேணி வாழ்கிறீர்களோ அதுதான் உறவை பேணுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறார்கள். உறவை பேணுவதை பொறுத்தவரை அவங்க என்கிட்ட பேசுறாங்க, நான் அவங்கள்ட்ட பேசுறேன், அவங்க என் வீட்டுக்கு வராங்க, நான் அவங்க வீட்டுக்கு போறேன், இதற்கு பேர் உறவு பேணுவது கிடையாது. ஒரு உறவு நம்மை முறித்தாலும் கூட நமக்கு உறவு தேவை என்று யார் அந்த உறவை பேணுகிறாரோ அவர்கள்தான் உறவை பேணியவர் ஆவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அவ உறவை பேணுவது என்ன என்பதை முதலில் நாம் இந்த ஹதீஸின் மூலியமாக தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. அடுத்ததாக இந்த உறவை பேணுவதை பொறுத்தவரை சில உறவுகள் இருக்கும். நம்ம அவங்களோட இணக்கமா இருக்கும்னு நினைச்சாலும் கூட அவங்க நம்மள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பலருக்கும் பல உறவுகள் இது போல தொல்லை கொடுக்கிற உறவுகளை நாம் பார்த்து இருப்போம். இப்படிப்பட்ட இந்த நிலையில அந்த உறவை நாம் எப்படி பேணி வாழ வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல 6689வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவருடைய ஒரு உறவை பற்றி சொல்கிறார். இன்னலில் கராபத்தி, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு உறவு இருக்கிறது, அசிலுஹும், அந்த உறவோடு நான் இணக்கமாக இருக்க நினைக்கிறேன். வா யக்தஊனி, அவர்களோ என்னோடு சண்டையிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். வா ஊசின இலைஹிம், அந்த உறவுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். வா யுசீஊன இலைஹா, அவர்களோ எனக்கு தீங்கு செய்யறாங்க, நான் என்ன செய்யறதுன்னு கேட்கிறாங்க. உறவை பேணணும்னு சொல்றீங்க, நான் உறவை பேணணும்னு விரும்புறேன், நான் உங்களுக்கு நல்லது செய்யறேன், ஆனா அவங்க விரும்ப மாட்டேங்கிறாங்களே, அவங்க எனக்கு கேடு செய்யறாங்களே, நான் என்ன செய்யறதுன்னு என்று அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்கும் பொழுது அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ல இன் குன்த கமா குன்த, நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள், அந்த உறவு தோல்வி அடைந்து விட்டது, நீங்க ஜெயிச்சிட்டீங்கிறாங்க. அதோடு மட்டும் அல்லாம இதுல முக்கியமான விஷயமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, வலா யஸாலு மஹக்க மினல்லாஹி லாயிருன் அலைஹிம், நீங்கள் இப்படி இருக்கும் காலமெல்லாம் ஒரு வானவரை கொண்டு அல்லாஹ் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பாங்கிறாங்க. உறவை நீங்க பேணணும்னு நினைக்கிறீங்களே, ஒரு உறவு உங்களை முறிக்க நினைச்சாலும் நீங்க இணக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்களே, இப்படி நினைக்கிற காலம் எல்லாம் ஒரு வானவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மா தும்த அலா தாலிக், நீங்கள் இவ்வாறு எப்பொழுதெல்லாம் இருக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு வானவர் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அவர் சிந்தித்து பாருங்க, நம்ம ஏதோ ஒரு கோபத்துல அல்லது ஒரு முகஸ்துதியில நம்ம உறவை முறிக்கிறோம், பேசாம இருக்கிறோம், சண்டையிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்படி சண்டையிட்டு கொண்டிருந்தா அது நமக்கு நஷ்டமாக மாறுகிறது. அதே சமயத்துல நாம் உறவை பேணி வாழ்ந்தோமேயானால், அண்ணன் தானே, தம்பி தானே, அக்கா தானே, அம்மா தானே, அப்பா தானே என்று நாம் விட்டு கொடுத்து போனோமேயானால் நாம் வெற்றி அடைந்து விட்டோம். கூடுதலாக வானவருடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த உறவை நாம் முறிப்பதன் மூலியமாக எவ்வளவு பெரிய ஒரு தண்டனைக்குரிய விஷயமாக இருக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய நபிமொழி அபூதாவுதிலே 4902வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துல அல்லாஹ் எந்த பாவத்தையும் பார்க்க மாட்டான். இந்த உலகத்திலே அவன் அழிச்சிடணும், தண்டனையை கொடுத்துடணும் என்று எந்த பாவத்தையும் அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. அதே போல அவருடைய பாவத்திற்காக மறுமை வரை தண்டனையை சேர்த்து வைப்பதும் கிடையாது. ரெண்டே ரெண்டு பாவத்தை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த உலகத்துல எவ்வளவோ பாவம் இருக்கு, அதுல ரெண்டே ரெண்டு பாவத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் உலகத்திலே தண்டனை கொடுக்கணும்னு நினைப்பானா, நாளை மறுமையிலும் அந்த தண்டனையை சேர்த்து வைப்பது கொடுப்பானா. அந்த ரெண்டு பாவம் எதுனா பசிலுல் பக்கி, பிறருக்கு செய்யக்கூடிய அநியாயம், அது கொடுக்கல் வாங்கலோ அல்லது வாக்குறுதியோ, பிறருக்கு நாம் அநியாயம் செய்தோமேயானால் அந்த அநியாயக்காரரை அல்லாஹ் இந்த உலகத்திலே தண்டிப்பேங்கிறான். அதே போல வா கதியத்து ரஹீம், உறவை முறித்து வாழ்பவர்கள். உறவை ஒருத்தர் முறித்து வாழ்ந்தால் இந்த உலகத்திலும் தண்டனை இருக்குது, நாளை மறுமையிலும் தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இவ்வளவு நம்மை கண்டித்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார். அவ சிந்தித்து பாருங்க, நம்ம உறவை ஏதோ ஒரு உறவை நாம் முறிக்கிறோம், ஏதோ ஒரு சண்டையின் காரணமாக எப்பயோ நடந்த சண்டைக்காக நம்ம முறித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி முறிக்கக்கூடிய இந்த பாவம் என்பது நமக்கு எப்படிப்பட்ட தண்டனையை பெற்று தரும்னா, அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்மளை அழிக்கணும்னு முடிவெடுக்கக்கூடிய அளவிற்கு பாரதூரமான குற்றமாக பிறருக்கு செய்யக்கூடிய அநியாயத்தையும் உறவை முறித்து வாழ்வதையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அவ இந்த நபிமொழியையும் நாம் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக நான்காவது நபிமொழி. இந்த நபிமொழி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, முஸ்லீம்ல 6712வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல ரசூல் அவங்க சொல்லி காட்டுறாங்க, துகுரலு அஹுமலு நாசிபி குல்லி ஜுமாத்தி மர்ரத்தை, ஒவ்வொரு வாரத்திலும் 2 நாட்கள் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நன்மை தீமைகள் மலக்குமார்கள் கொண்டு போறாங்க. அந்த 2 நாள் எதுனா, ஒன்று திங்கட்கிழமை, இன்னொன்று வியாழக்கிழமை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உபரியான நோன்பை நோற்பதற்கு தேர்வு செய்து கொண்ட நாளும் இந்த 2 நாளாகத்தான் இருக்கு. என்னன்னா, அது மலக்குமார்கள் நம்முடைய ஏடை அல்லாஹ்விடத்தில் ஒப்பிடும் பொழுது, இறைவா இவர் இன்னாருடைய மகன் இன்னார், இவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாரு, இவர் இவ்வளவு தீமை செஞ்சிருக்கிறாரு என்று சொல்வதோடு கூட்டி இவர் இன்று நோன்பும் வைத்திருக்கிறார் என்று அல்லாஹ்ட்ட பதிவு வைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த 2 நாள்ல சுன்னத்தான நோன்புகளை நோற்றிருக்கிறார். அவ இப்படிப்பட்ட இந்த நிலையில யார் யாரெல்லாம் இந்த துன்யாவிலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அடியார்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்வானா, யார் எனக்கு இணை வைக்கவில்லையோ அவங்க எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருங்கிறானா. அவர் சிந்திச்சு பாருங்க, இன்றைக்கு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவருமே அந்த பாவ மன்னிப்பிற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்க்கு இணை வைக்கல, தரகா வாசல்ல போய் நிக்கல, தகடு நாயத்தை நம்பல, அல்லாஹ்வை மட்டும் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய பாவ மன்னிப்புகள் மன்னிக்கப்படுறதுக்கு நமக்கு தகுதி இருக்கு. இப்படி இருந்தாலும் கூட அந்த வானவர்கள் அல்லாஹ்ட்ட திருப்பி கேட்கிறாங்களா, இறைவா எல்லா பாவத்தையும் மன்னிக்க சொல்றீங்களே, அதுல இந்த இருவர் அந்த இருவர் சண்டையிட்டு கொண்டு இருக்கிறாங்க, பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வானவர் பதிவு பண்றாங்க. உடனே அல்லாஹ் சொல்கிறான், அத்தா எஸ்தலிஹா, அந்த சண்டையிட்டு கொண்ட உறவை முறித்து கொண்ட பேசாம இருக்கிறாங்க பாருங்க, அவ்விருவருடைய பாவ மன்னிப்பை மட்டும் நீங்க தாமதப்படுத்தி வைங்க, அவங்க பாவமன்னிப்பு வழங்காதீங்க. எப்ப அவங்களுக்கு பாவமன்னிப்பு நீங்கள் வழங்க வேண்டுமேயானால் எப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிறாங்களோ, எப்ப இந்த ரெண்டு பேருக்குள்ள உறவை பாராட்டி கொள்கிறார்களோ அப்ப அவங்களுடைய பாவங்களை நீங்கள் மன்னியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது அதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறோம். உறவை முறிப்பதன் மூலியமாக, சக சகோதரனிடத்திலே சண்டையிட்டு பேசாமல் இருப்பதன் மூலியமாக நம்முடைய பாவ மன்னிப்புகள் மன்னிக்கப்படாம போகுது. நமக்கு எவ்வளவு பெரிய அது ஒரு துர்பாக்கியமாக மாறுகிறது. அப்ப நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமேயானால் நாம் உறவை பேண வேண்டும். நட்புக்கு மத்தியில சண்டை போடாம இருக்கணும். சண்டை போட்டாலும் 3 நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அல்லாஹ்வுடைய பாவமன்னிப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இப்ப இது நம்ம கூடுதலா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, நம்ம இறங்கி போனாலும் கூட அவங்க வெறப்பா இருப்பாங்க, அவங்க பேச மாட்டாங்க. நம்ம விழுந்து விழுந்து பேசினாலும் நம்மளை புறந்தள்ளிட்டு போயிருவாங்க, நம்மளை இலக்காரமா பார்ப்பாங்க. இப்ப இப்படிப்பட்ட நிலையில நம்ம என்ன செய்யறது? நான் மௌத்தா போற வரைக்கும் இறங்கி போய்கிட்டே இருக்கணுமா, அவங்கள போய் கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா என்று கேட்டால் மார்க்கம் சொல்லுகிறது, நீங்கள் இன்னொருவரோடு சண்டை போடும் பொழுது அவரிடத்திலே 3 நாட்களுக்கு மேல பேசாம இருக்காதீங்க. 3 நாள்ல போய் சலாம் சொல்லிருங்க. இப்படி நீங்கள் சலாம் சொல்லி அவர் உங்களுக்கு பதில் தராவிட்டால், உங்கள்கிட்ட பேசாவிட்டால், உங்களுடைய பேச்சுக்கு செவி தாழ்த்தாவிட்டால் இரண்டாவது ஒரு வாய்ப்பை கொடுங்க. அடுத்த முறை பார்ப்பீங்கல்ல, அப்ப சலாம் சொல்லி பாருங்க. அப்பயே அவங்க உங்களுக்கு பதில் தரலையா, மூன்றாவது ஒரு வாய்ப்பை கொடுங்க. மூன்றாவது முறையும் உங்களுக்கு அவர் பதில் சலாம் சொல்லாவிட்டால், உங்கள்கிட்ட பேசாவிட்டால், நான்காவது முறை நீங்க போய் பேச வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் உங்களுக்கு கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இறங்கி போகணும், ஒரு அளவுக்கு மார்க்கம் சொல்லுது. நீங்க உறவை பேணுங்க, இறங்கி போங்க, விட்டு கொடுங்க என்று சொல்லக்கூடிய மார்க்கம். 3 முறை நீங்க இறங்கி போங்க, 4வது முறை நீங்க இறங்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களாக வந்து உங்கள்கிட்ட பேசுற வரைக்கும் நீங்க அல்லாஹ்ட்ட குற்றவாளி ஆக மாட்டீர்கள் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப உறவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சம்பந்தம் இல்லாம சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் உறவுகளை முறித்து கொண்டு பேசாம முகத்தை சுளித்து கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால் அது நமக்கே அது கேடாக மாறுவதன் காரணத்தினால் நாம் யார் யாரெல்லாம் உறவுகளை முறிச்சு இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து நாம் விட்டு கொடுத்து அந்த உறவை பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த மறுமை நாள் நெருங்க நெருங்க வெளிப்படையாக உறவு முறிக்கக்கூடிய நிகழ்வு என்பது சர்வ சாதாரணமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரித்த அந்த நபிமொழி இன்றைய காலகட்டத்திலே அது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக இந்த முஸ்னத்து பஸார் என்கின்ற அந்த நபிமொழியிலே மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, வசூஹுல் ஜிவார், அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நிகழ்வு அதிகமாக நடைபெறுங்கிறாங்க. அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் அது அதிகப்படியான நிகழ்வுகள் மறுமை நாள் நெருங்கும் பொழுது நடக்கும் என்பதை ரசூலா பதிவு செய்கிறாங்க. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க தொல்லை கொடுக்கறாங்களா இல்லையா? தான் வீடை கூட்டி தான் வீட்டு குப்பைய பக்கத்து வீட்டு வாசல்ல போய் வச்சிருவாங்க. அதே போல மாடி வீட்டுல இருக்கக்கூடியவங்க தான் வீட்டு குப்பைகளை எடுத்து அடுத்தவங்க வீட்டுல போட்டுருவாங்க. இப்படி அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு பெரும்பான்மையான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கு. இதே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு கண்டிக்கிறார். அண்டை வீடை பொறுத்த வரைக்கும் நாம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், உபத்திரம் செய்யக்கூடாது. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே 4வது அத்தியாயம் 36வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், வ அஹ்புதுல்லாஹ், அவனை மட்டும் வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பி ஷைஆ, அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காதீர்கள், வபில் வாலிதைஹி இஹ்சானா, பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள், வபிதல் குர்பா வல் யதாமா வல் மசாக்கின், நெருங்கிய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வல் ஜாரி தில் குர்பா, உங்கள் அண்டை வீட்டுக்காரர் உறவினராக இருந்தால் அவருக்கு உதவி செய்யுங்கள், வல் ஜாரி ஜுனூபி, உறவினர் அல்லாவிட்டாலும் அண்டை வீட்டுக்காரருக்கு உதவி செய்யுங்கள் என்று இந்த இடத்திலே அல்லாஹ் 2 முறை அண்டை வீட்டை சொல்லி காட்டுறான். உன் பக்கத்து வீட்டுக்காரவங்க உன் சொந்தக்காரனா இருந்தாலும் உதவி செய், உன் பக்கத்து வீட்டுக்காரவங்க சொந்தம் இல்லைனாலும் உதவி செய்யுங்கிறான். அந்த உறவை பேணக்கூடியவர்களாக இருங்கிறான். ஆனா இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் அண்டை வீட்டாருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம்? சிந்தித்து பாருங்க. பெரும்பான்மையான மக்கள் அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி தொல்லை கொடுக்கக்கூடியவர்களை பார்த்து எந்த அளவிற்கு எச்சரித்திருக்கார்கள்னா, முஸ்லீம்ல 6014வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, வல்லாஹி லா யூமினு, வல்லாஹி லா யூமினு, வல்லாஹி லா யூமினு.
அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல, அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல, அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று 3 முறை சொல்றாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வமன் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, யாரை இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று சொல்றீங்க என்று கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லதி லா யௌமனு ஜௌரு வ வாயிஹு, எவர் ஒருவர் அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கிறாரோ அவர் இறை நம்பிக்கையாளன் அல்லங்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தொழுதுட்டா, நோன்பு வச்சுட்டா, ஜக்காத்து கொடுத்துட்டா நம்ம இறை நம்பிக்கையாளன் நினைக்கிறோம். இதெல்லாம் செய்து கொண்டு அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்தோன்னு வைங்க, நம்ம இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. இதை இன்னொரு இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பதிவு செய்யறாங்க. அகமது என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்திலே 9673வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெண்மணியை பற்றி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இன்ன ஃபுலானத்தன், ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய நிலை எப்படி இருக்குதுன்னா, யுதுகருமின் கசரத்தி சலாத்தியா சியாமியா வ சதக்கத்தியா, அந்த பெண்மணியோ உபரியான தொழுகைகள், உபரியான நோன்பு, உபரியான தர்மங்கள் அதிகமாக செய்கிறாங்க. உபரியில எந்த ஒரு குறையுமே கிடையாது. வணக்க வழிபாடுகள்ல பர்ஃபெக்டா இருக்கிறாங்க. ஆனால் ஹைர, ஆனால் அன்னஹா தூத்தி ஜீரானாக, அந்த பெண்மணியால் அண்டை வீட்டாருக்கு தொல்லை இருக்கிறதுங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இய ஃபின்னார், அந்த பெண்மணி நரகத்துக்கு போவாங்கிறாங்க. தொழுகையில குறைபாடு இல்ல, நோன்புல குறைபாடு இல்ல, ஜக்காத்து தர்மங்கள்ல குறைபாடு இல்ல. என்ன ஒரு குறைபாடுனா அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கிறாங்க. என்னதான் வணக்க வழிபாடுகள்ல சூப்பரா இருந்தாலும் கூட அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்த காரணத்தினால் அந்த பெண்மணி நரகத்திற்குரியவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், ஃப இன்ன ஃபுலானத்தன், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னொரு பெண்மணி இருக்கிறாங்க, யுதுகரு மின் கில்லத்தி சலாத்தியா சியாமியா வ சதக்கத்தியா, அந்த பெண்மணியோ குறைவான உபரியான தொழுகை தொழுகிறாங்க, குறைவான உபரியான நோன்பு நோக்கிறாங்க, குறைவான தர்மங்கள் செய்கிறாங்க. ஹைர, ஆனால் வலா துகுதி ஜீரானகா, அந்த பெண்மணியால் அண்டை வீட்டாருக்கு எந்த தொல்லையும் இல்லைங்கிறாங்க. உடனே அல்லாஹ் சொல்றாங்க, இயஃபில் ஜன்னா, அந்த பெண்மணி சொர்க்கத்துக்கு போவாங்கங்கிறாங்க. அப்ப வணக்க வழிபாடுகளை மட்டும் வைத்து நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியுமா என்று கேட்டால், வெறுமன வணக்க வழிபாடுகள்ல சூப்பரா இருந்துட்டு அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்தோம், உறவை பேணல அப்படின்னா நம்மால் ஒருபோதுமே சொர்க்கம் செல்ல முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த அண்டை வீட்டார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்களிடத்திலே உதவி செய்யக்கூடியவர்களாக, தொல்லை கொடுக்காதவர்களாக நல்ல ஒரு முறையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா என்று நாம் எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதவர்கள் ஒரு வழிவகையை நமக்கு சொல்லித்தராங்க. இந்த செய்தி அகமதுல 9808வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து சொல்றாங்க, கைஃபுலி அன் அஹ்லம், அல்லாஹ்வுடைய தூதரை நான் எப்படி தெரிந்து கொள்வது? இதா அஹ்சன்து வ இதா அசவுத்து, நான் நல்லவனா கெட்டவனாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா சமயத்து ஜீரானக்க யக்கூலு, உங்களுடைய அண்டை வீட்டார் உங்களை பார்த்து கத அஹ்சன்து, உங்களை நல்லவர் என்று சொன்னால் வ இதன் அஹ்சன்து, நீங்க நல்லவங்க. கத அசவுத்து, உங்களை கெட்டவர் என்று சொன்னால் வ இதன் அசவுத்து, நீங்க கெட்டவங்கிறாங்க. எப்படி நான் நல்லவனா கெட்டவனாங்கிறது தெரிஞ்சுக்கிறது என்று ரசூலாட்ட கேட்கும் பொழுது, உன் அண்டை வீட்டாட்ட போய் கேளுப்பா, உன் அண்டை வீட்டார் உன்னை நல்லவர் என்று சொன்னால் நீ நல்லவன், உன் அண்டை வீட்டார் உன்னை கெட்டவன் என்று சொன்னால் நீ கெட்டவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத வச்சு எப்படி முடிவு செய்யலானா, நம்ம அண்டை வீட்டார் நம்மளை என்ன சொல்லுவார்? பாய் நல்லவங்க, பாயம்மா நல்லவங்க, உதவி செய்வாங்க, சண்டையே போட மாட்டாங்க, நல்ல ஒரு குணமுடையவங்க என்று நம்மை பார்த்து சொல்வார்களா? அல்லது ஐயோ அவங்கள்ட்ட வாய் கொடுத்தா மீள முடியாது, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க என்று நம்மளை பார்த்து விரண்டு ஓடுவாரா? நம்மை பார்த்து நல்ல விதமாக சொல்வாரேயானால் நம்ம நல்லவங்களா வாழ்ந்துட்டு இருக்கணும். இல்ல இல்ல எங்களை வந்து எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க கெட்டதாதான் சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம கெட்டவங்களா வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிறத உணர்ந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த நபி மொழியையும் அல்லாஹ்வுடைய தூதர் அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நிகழ்வு மறுமை நாள்ல அதிகமாக வரும் என்றார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் அந்த தவறை செஞ்சிடக்கூடாது, அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்துடக்கூடாது. அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த முஸ்னத் பஸார் என்கின்ற அந்த நபி மொழியிலே கடைசியாக நாலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, லா தக்கூமு சாஹத்து, மறுமை நாள் வராது, வாயு கவ்வனல் ஆமீன், நம்பிக்கைக்குரியவர்கள் மோசடி செய்யும் காலம் வரும் வரை மறுமை நாள் வராதுங்கிறாங்க. நம்ம நம்புவோம், ஆனா அவன் ஏமாத்திட்டு போயிடுவான். இனி நடக்குதா இல்லையா? எவ்வளவு பேர் நம்ம ஏமாந்துருப்போம். நம்பி ஒரு பணத்தை கொடுத்திருப்போம், நம்பி ஒரு பொருளை கொடுத்திருப்போம், ஏமாத்திட்டு போயிருவான். நண்பன் தானே என்று ஏதாவது ஒண்ணு கொடுத்திருப்போம், சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு போயிருவான், ஏமாத்திருவான். இது போன்ற நிகழ்வுகள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்குதா இல்லையா? நம்பிக்கை மோசடியை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கூடுதலாக விளக்க வேண்டிய தலைப்பே கிடையாது. இன்னைக்கு சர்வ சாதாரணமாக எல்லா வகையிலும் இன்றைக்கு மோசடிகள் நடந்து கொண்டு இருக்கிறது, அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட அந்த நிலையில் அந்த நம்பிக்கைக்கு உள்ளாத ஒரு விஷயம் நடக்குதுன்னா, இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் நம்பிக்கை மோசடியினால தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து, தன்னுடைய மன நிம்மதியை இழந்து, தங்களுடைய குடும்ப சந்தோஷங்களை இழந்து இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட இந்த நிகழ்வும் மறுமை நாளுடைய அடையாளங்கள்ல ஒன்றாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த 4 நிகழ்வுகளும் மறுமை நாள் நெருங்கும் பொழுது நடக்கும் என்று சொன்னார்கள். அந்த 4 நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்னென்ன நிகழ்வு? முதல் என்ன சொன்னோம்? முஸ்னத் பஸார் என்கிற நபி மொழியில 4 விஷயங்கள் பார்த்தோம். அதுல முதல் விஷயம் என்ன? சவுண்டா சொல்லுங்க.
குறிப்பிட்டு
அது ஆரம்பத்துல சொன்னது. முஸ்னத் பஸார் என்கிற நபி மொழியில 4 விஷயங்கள் வார்த்தைகளை வச்சு சொன்னோம். கெட்ட பேச்சு அதிகமாக இருப்பது. கெட்ட பேச்சை பொறுத்த வரைக்கும் சர்வசாதாரணமாக மக்கள் மத்தியில் பேசுவது நடக்கும் என்று சொன்னார்கள். இரண்டாவது, அதெல்லாம் ஆரம்பத்துல முஸ்னத் பஸார் என்கிற நபி மொழியில 4 நபி மொழி சொன்னோம். ஒன்று, முதலாவது அசிங்க பேச்சு அதிகமாக இருக்கும் என்று சொன்னோம். இரண்டாவது, உறவை வெளிப்படையாக முறித்து வாழக்கூடிய காலம் வரும் என்று சொன்னோம். மூன்றாவது, இப்ப பார்த்தோமே, அண்டை வீட்டாருக்கு வெளிப்படையாக தொல்லை கொடுக்கக்கூடிய நிகழ்வு அதிகரிக்கும் என்றார்கள். நான்காவது, நம்பிக்கைக்குரியவர் மோசடி செய்வது. இந்த 4 நிகழ்வுகளையும் நம்மளோட வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால் மறுமைக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம் என்பதை இதை கொண்டு நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இதை தாண்டி இன்னும் ஏராளமான அறிவிப்புகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் மற்ற நபிமொழிகளில் சொல்லப்பட்ட அந்த முன்னறிவிப்புகளை பற்றி பார்ப்போம். வாஹிர் துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.